Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி தான் பேச போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு கிரகம் வந்து ஆக்டிவேட் ஆகாம இருக்குன்னா அதற்குண்டான பலன்கள் என்ன, அவங்க என்ன மாதிரியான வழிபாடு பண்ணா அவங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்கும், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். இன்னைக்கு ஒரு அருமையான தலைப்பா வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள்மா. நிறைய விஷயம் வந்து மக்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது. ஒரு ஜாதகத்துல ஒன்பது கிரகம் இருக்கு, ராசி கட்டம் பன்னெண்டு இருக்கு, நட்சத்திரம் இருபத்தி ஏழு இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் நூத்தி எட்டு பாதங்களா பிரிஞ்சிருக்கு. அப்போ ஒரு ராசி கட்டத்துல பாத்தீங்கன்னா நட்சத்திரம் மூணு இருக்கும். அந்த நட்சத்திரம் மூணுமே ஒன்பது பாதங்களா பிரிஞ்சு வந்து உட்கார்ந்துட்டு, இது எப்படி ஆக்டிவேஷன் ஒரு கிரகம் ஆகாம இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது நீங்க பிறக்கும் நேரத்தில் நகர்கின்ற கோச்சாரமே ஜாதகம். நீங்க வாங்கி வரக்கூடிய வரம். இதை யாரால எப்பவும் மாற்ற முடியாது. அப்போ பூர்வ ஜென்ம பந்தத்தோட ஒரு கனெக்டிவிட்டி தான் உங்களுடைய ஜாதகம். போன ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள் என்ன, புண்ணியங்கள் என்ன, அதற்கான ஒரு விஷயம்தான் ஜாதகத்தை நீங்க அனுபவிச்சாகணும் ஒரு ரூல் இருக்கும். இது நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன்பது கிரகத்தையும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல நூத்தி எட்டு பாதத்துல பிரிச்சு உட்கார வச்சிருக்காங்க. அப்போ ஒரு கிரகம் லக்னம் லக்ன புள்ளியிலிருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கணும். ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர பாதத்தில் பயணம் செய்யும் போது என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காதுன்னு ரூல் இருக்கு. ஆக்டிவேஷன் ஆகாத கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் அந்த ஒன்பது கிரகத்தோட நட்சத்திரத்துல பயணம் பண்ணாம இருக்கிறது. அப்போ விளக்கமா என்ன சொல்றாங்க உங்களுக்கு. இப்போ கேது பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷ அடிப்படையில ஃபர்ஸ்ட் நட்சத்திரமா வரும். அஸ்வினி மகம் மூலம், இது வந்து நட்சத்திரம் கேதுவுடையது. இந்த கேதுவோட நட்சத்திரத்துல இந்த ஒன்பது கிரகம் பயணம் பண்ணாம இருக்கணும். அப்ப அந்த கிரகம் இயங்காது. ரெண்டாவது ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், பரணி பூரம் பூராடம், இந்த நட்சத்திரத்துல ஒன்பது கிரகமும் பயணம் பண்ணாம இருக்கணும். இருபத்தி ஏழு நட்சத்திரமும் நூத்தி எட்டு பாதமா பிரிஞ்சிருக்குன்னு பார்த்தோம். ஆனா இந்த நூத்தி எட்டு பாதத்தின் வழியா ஒரு கிரகம் வந்து உட்கார்ல அப்படின்னா அந்த கிரகமும் அந்த பாவகமும் சார்ந்த பலன் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வருவார். அப்ப கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரத்துல கிரகங்கள் ஒன்பது கிரகமும் பயணம் பண்ணாம இருக்கு அப்படின்னா சூரிய பகவான் சார்ந்த விஷயங்கள் கிடைக்காது உங்களுக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு நட்சத்திரம் சந்திர பகவானுடையது, ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் பயணம் பண்ணாம இருக்கும். செவ்வாய் பகவான் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரத்துல அந்த ஒன்பது கிரகம் பயணம் பண்ணாம இருக்கு அப்படின்னா செவ்வாய் பகவான் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ உங்க லக்னம் ராசிக்கு செவ்வாய் பகவான் என்னவா வராரு, அது என்ன பாவகமா இயங்குது, அந்த வீடு என்ன உங்களுக்கு மேஷம் விருச்சகம், அப்போ உங்க லக்னம் ராசி ரீதியா எப்படி வந்து இந்த வீடு உங்களுக்கு இயங்காம இருக்கிற விஷயத்தையும் நான் சொல்றேன் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரம் வரும், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் பயணம் பண்ணாம இருக்கணும். அதுக்கு அடுத்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் ஸ்டார் வரும், புனர்பூஷம், விஷாகம், பூரட்டாதி. இதுல ஒரு கிரகம் பயணம் பண்ணாம இருக்கும் பொழுது அதை சார்ந்த விஷயங்கள் கிடைக்காது. சனி பகவான் வருவார். அவருடைய ஸ்டார் பார்த்தீங்கன்னா பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி. அதுலேயும் ஒரு கிரகம் பயணம் பண்ணாம இருக்கும்போது அதை சார்ந்த விஷயங்கள் கிடைக்காது. அதுக்கப்புறம் புதன் பகவான், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அப்ப புதன் பகவான் யாரு? உங்க ஜாதகத்துக்கு என்னவா வராங்க? அப்ப இந்த ஒன்பது கிரகமும் ஆளுக்கு ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, ஒரு ராசியில பிறந்திருப்பீங்க, ஒரு ஸ்டார்ல பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பாதத்துல பிறந்திருப்பீங்க. ஒரு நட்சத்திரம் நாலு பாதங்களா பிரிஞ்சு வரும். அப்ப உங்க நட்சத்திர பாதம் என்னவோ, அப்ப இந்த ஒன்பது கிரகங்களும் எந்த நட்சத்திரத்திலும் அந்த கிரகத்தோட தன்மை வாங்காம இருக்குமோ பட்சத்தில் அந்த பாவகம் இயங்காது, அந்த கிரகம் இயங்காது. அதற்கான வழிபாடுகள் செய்யணும். இதற்கு பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஆகமி கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இது யார் சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்டதுன்னா ஜி கே ஐயா சொல்லுவார், திருப்பூர்ல இருக்கார். அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து சொன்ன விஷயம் ஆகமி கிரகங்கள். இது பழைய நூல்கள்ல இருக்கு, ஆனா இவ்வளோ தூரம் யாரும் ஆய்வுக்கு எடுத்துக்கல. அப்ப அந்த ஆய் ஆக ஆகமி கிரகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி பலன்கள் இருக்கு, என்ன மாதிரி பரிகாரங்கள் இருக்குன்னு அவர் சொன்ன விஷயம் ஐம்பது பர்சன்டேஜ் இருந்தாலும் நம்ம ஒரு அனுபவ ஆய்வுக்கு நம்ம எடுத்துக்குவோம் இல்லைங்களா, அதை நம்ம கிளைண்ட்ஸுக்கு கொடுக்குறோம், எந்த மாதிரி விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அப்போ அதுக்குண்டான பரிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். ஒருத்தர் சொல்கிற பரிகாரத்தை மற்றவங்க சொல்ல மாட்டாங்க. எல்லாத்துக்கும் லைஃப் ஸ்டைல் இருக்குது. ஒருத்தர் வந்து உட்காரும் போது அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பிரபஞ்சம் சொல்லும் இவங்களுக்கு என்ன சொல்லலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு. அப்போ அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடாது, அதையும் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த லக்ன ராசி ரீதியாக உங்களுடைய ஒரு பாக்யாதிபதியோ இல்லை புண்ணியாதிபதியோ பூர்வ புண்ணியாதிபதியோ உங்க லக்னாதிபதி உங்க ராசிநாதன் இந்த பன்னெண்டு பாவத்துக்குள்ள கிரகங்கள் இயங்காமல் இருக்கும் பட்சத்தில் இதற்கு பெயர் ஆகமி கிரகங்கள். அப்ப இந்த பன்னெண்டு ராசி கட்டம்னா என்னன்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். லக்னம் உங்களுடைய கேரக்டர், உங்களோட உயிர் ஸ்தானம்னு சொல்லுவோம். ரெண்டாவது பாவம் எடுத்தீங்கன்னா குடும்பம், பொருளாதாரத்தை எடுத்து சொல்லும். வாக்குஸ்தானம் உங்க அடிப்படை கல்வியை சொல்லும். மூணாம் பாவம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதர பாவம், உங்க முயற்சி ஸ்தானம், கீர்த்தி புகழை சொல்லும். அப்ப நாலாம் பாவம் எடுத்தீங்கன்னா உங்க தாயாரோட ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், இது அமையக்கூடியது. அடுத்த அடி உயர்கல்வி சொல்லக்கூடிய கிரகம் நாலாம் இடம். அடுத்து அஞ்சாவது பாவம், இது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு பெயர். இன்னொன்னு ஆத்ம பலம் உண்டான கிரகம் வந்து காலபுருஷருக்கு சூரிய பகவான் தான். இதுல அடுத்த விஷயம் எடுத்தீங்கன்னா தாத்தாவையும் குறிக்கும். இன்னொன்று உங்க பெயர், புகழ், பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம் அஞ்சாம் இடத்துல தான் இருக்கு. பூர்வ ஜென்மம் அப்படிங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய பந்தம், என்ன பாவம் பண்ணீங்க, என்ன புண்ணியம் பண்ணிருக்கீங்க, அதுக்கான கால்குலேஷன் அஞ்சாம் இடம். அடுத்து ஆறாம் இடம். அப்ப இந்த ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். எப்படி கடன் வாங்குவீங்க, எப்படிப்பட்ட நோயோட தாக்கம் வரும் உங்களுக்கு, கடனை வாங்கினா கட்ட முடியுமா, கடனை கொடுத்துட்டா வசூல் பண்ண முடியுமா, எதிரி எப்படி இருப்பாங்க, உங்களோட பலமா இருப்பாங்களா, பலவீனமா இருப்பாங்களா. ஆனா உபஜயஸ்தானத்துல ஆறாம் இடம் வந்து உத்தியோகஸ்தானம், சர்வீஸ், கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சொல்லுவாங்க, அதற்குண்ட அமைப்பு வந்து ஆறாம் இடம் தான், உத்தியோகஸ்தானம். அடுத்து ஏழாம் இடம் உங்கள் லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணை, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கலத்திரஸ்தானம்னு பெயர். எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும், எந்த ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும், எப்படி இருப்பாங்க, எந்த ஊர்ல இருப்பாங்க, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, சப்போர்ட் கிடைக்குமா, நண்பர்கள், சமுதாய பந்தம், இதுவும் ஏழாம் இடம் தான். அடுத்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் மட்டும்தான் கொஞ்சம் பெரிய கால்குலேஷன் கேட்டிங்கன்னா அஸ்தமஸ்தானம்னு பெயர். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்கு, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, பிராஸ்டியூஷன், ஸ்மக்லிங்கு, வீணான விபத்துகள், அடிபடுறது, அடிக்கிறது, பழிவாங்க தோன்றது, ஆக்சிடென்ட்டு, இன்சிடென்ட்டு, தற்கொலை எண்ணம் வர்றது, கொலை பண்ண தோன்றது, எல்லாம் எட்டாம் இடம் தான். அதுல என்ன பாசிட்டிவ் கேட்டிங்க அப்படின்னா மூணு விஷயம் இருக்கு. அதிர்ஷ்டம். ஒரு ஜாதகருக்கு மூன்று முறை அதிர்ஷ்டம் வரும். அதிர்ஷ்டம் மூன்று முறை வரும். அது யாரெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்களோ எட்டாம் இடம் பிளஸ்ஸாக இயங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணம், வெளிநாட்டுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சிலர் வந்து கடனை வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கடனே பெரிய விஷயமாயிடும், போயிட்டு திரும்பி வந்துருவாங்க. அது எட்டாம் இடம் தான். அதே போல வந்து இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா வெளிநாட்டு சம்பந்தத்தோட வரக்கூடிய பண வரவுகள், அதுவும் சொல்லலாம். புதையல், அதுவும் எட்டாம் இடம் தான். எல்லாத்துக்கும் புதையல் கிடைச்சிருமா? கிடைக்காது. நூறு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் கிடைக்கும். அப்போ அந்த புதையலை பத்து பேர் தோண்டி எடுத்தா மட்டும்தான் யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ அவங்களுக்கு அந்த புதையல் கிடைக்கும். ஸோ அதையும் எட்டாம் இடத்துல சொல்லலாம். இன்னொன்று ஆயுள் ஸ்தானம்னு பெயர் எட்டாம் இடத்திற்கு. ஒருத்தரோட ஆயுள் பலம் எப்படி இருக்கு, ஆயுள்காரகர் எப்படி இருக்காரு, அதையும் நம்ம எட்டாம் இடத்துல சொல்றோம். அடுத்து ஒன்பதாம் இடம் தான் பாக்யஸ்தானம். அப்பாவுடைய ஸ்தானமும் ஒன்பதாம் இடம் தான். இன்னொன்று குலதெய்வத்தோட அருள், தெய்வத்தோட ஆலயத்துல நீங்க எந்த அளவுக்கு வந்து வழிபாடு எடுத்துக்கிறீங்க, அந்த வழிபாடு உங்களுக்கு முழுசா கிடைக்குதா, எந்த இடத்துல வந்து நீங்க உங்களுடைய பலனை மிஸ் பண்றீங்க, எப்படி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது கிடைக்குது. அதான் ஒன்பதாம் இடம் பாக்கியம். நம்ம என்ன கொடுத்து வச்சிருக்கோமோ அதைத்தான் அனுபவிக்க முடியும். அதை மாதிரி எதுவுமே எடுத்துக்க முடியாது, கொடுக்கவும் முடியாது. அதுக்கு பெயர் பாக்கியஸ்தானம்னு பெயர். அடுத்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியூர்ல எங்கேயோ இருப்பாங்க, ஃபோன் மூலமா கான்டாக்ட் பண்ணுவாங்க, கணக்கு வழக்கு பார்த்துக்குவாங்க. அவங்க கீழே ஒரு இருப்பாங்க, மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்களே வந்து மேனேஜ்மெண்ட் எல்லாமே பார்த்து அழகாக தொழிலை கொண்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து தொழில் நடத்திட்டு இருப்பாங்க, வரவுக்கும் செலவுக்கும் சரியா போயிடும். கடனை வாங்கி பண்ணுவாங்க ஒரு சிலர். அவங்க என்னமோ வருமானம் வந்தால் போதுமே அப்படின்னு சேமிக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்க ஒரு குழப்பத்துக்குள்ளேயும் சங்கடத்துக்குள்ளேயும் அந்த பத்தாம் இடத்து உண்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வேலைக்கு போவாங்க. அந்த வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு ப்ரெஷர்ஸ் இருக்கும், வருமானம் வேணுமேன்னு சொல்லி வேலைக்கு போவாங்க. எத்தனை ஆண்கள் ஜாதகம் இருக்குது தெரியுங்களா? பொண்டாட்டியை காப்பாற்றணும், பிள்ளையை காப்பாற்றணும், அம்மாவை காப்பாற்றணும், அப்பாவை காப்பாற்றணும், வருமானம் வந்தால் போதுமே சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. நிறைய பிரச்சனை, ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதையும் தாண்டி அந்த பத்தாம் இடம் உங்களுக்கு வேலை வேலை செய்யும். அடுத்து பதினொன்று, அந்த பதினோராம் இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து லாபஸ்தானம்னு பெயர். இன்னொன்று நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துக்கள், கஜானான்னு பெயர். இன்னும் நிறைய ஆசைகள், சின்ன சின்ன ஆசையா இருந்தாலும் கூட நிறைவேறணும் அப்படின்னா பதினோராம் இடம் தான் பலமா இருக்கணும். அடுத்து பன்னெண்டாம் இடம், இது வந்து தாம்பத்தியத்தை பார்க்கக்கூடிய இடம், கணவன் மனைவியோட அந்யோன்யத்தையும் பார்க்கக்கூடிய இடம். இன்னொன்று வெளிநாடுகள், நீங்க அங்க போய் தங்குறீங்க, கிரீன் கார்டு எல்லாம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோ, அங்கேயே வாங்கி இருக்கீங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடம் பலமா. எட்டு பன்னெண்டு மட்டும்தான் நீங்க அந்த வெளியூர்ல வெளிநாடுல போனீங்கன்னா அங்கேயே நீங்க இருக்க முடியும். இந்தியாவுக்கு கெஸ்டா நீங்க இருக்க முடியும். நிம்மதியா தூங்குற இடமும் பன்னெண்டாம் இடம் தான். இதுதான் இந்த ராசி கட்டத்தோட அமைப்பு. ஸோ நம்ம நட்சத்திரத்தை பார்த்துட்டோம், கிரகத்தையும் பார்த்துட்டோம், இந்த பன்னெண்டு பாவத்தையும் பார்த்துட்டோம். இப்போ ஒவ்வொரு கிரகமும் உங்க லக்ன ரீதியா அது என்ன பாவகமா வருது, என்ன அமைப்புல இருக்கு, அப்போ உங்களுக்கு ஜாதகத்துல எந்த கிரகம் பலவீனமா இருக்கோ அந்த கிரகம் நட்சத்திரத்தின் பாதத்தின் வழியா பயணம் செய்யாம இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அதுக்குண்டான மைனஸ். அதே போல பலமா இருக்கக்கூடிய கிரகம் ஒரு யோக கிரகம், உங்க ஜாதகத்துக்கு அதுதான் யோகம், அந்த கிரகம் தான் யோகத்தை கொடுக்கணும். அந்த கிரகம் உங்களுக்கு ஆகமி கிரகமா வருது அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்காது. அப்ப யோக கிரகம் பாதிக்கப்பட்டதுன்னா நீங்க ஆக்டிவேஷன் பண்ணியே ஆகணும். ஒரு மைனஸான கிரகம் ஆக்டிவேஷன் ஆகாம இருந்தா கூட பிப்டி பர்சன்டேஜ் அதுக்குண்ட கர்மா. அதுவும் ஒரு ஃபேமிலி ஜாதகத்துல ஒரே கிரகம் ஆகமி கிரகமா வருது அப்படின்னா அந்த பாவகம் அவங்க ஃபேமிலிக்குள்ளார ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருக்கும். இதுதான் இதெல்லாம் ஃபேமிலி ஜாதகத்தை பார்க்கும்போது தான் எடுக்க முடியும். ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த பிரச்சனை தீரவே இல்லைங்க, தொழில் பிரச்சனையாக இருக்குது, இல்லை அம்மா அப்பா ஹெல்த்து வந்து நோய் தாக்கம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஜென்ரேஷனாக பார்த்தீங்கன்னா ஒரே நோயில் பாதிக்கப்படுவாங்க. அதெல்லாம் கர்மா தான். அப்போ தொழில் விஷயமாகட்டும், குடும்ப விஷயமாகட்டும், நான் பொண்ணு கொடுத்தங்க, பொண்ணு எடுத்தங்க, சரியாக வாழலிங்க. சில குடும்பம் பாருங்க, பெண் பிள்ளைகள் வாழ வந்த பெண்ணுக்கும் வாழ போகிற பெண்ணுக்கும் பிரச்சனை இருக்கும். திருமண வாழ்க்கையை அமையாத ஜாதகங்கள் இருக்கு. அப்போ இதெல்லாம் ஆகாமி கிரகங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். இல்லாமல் ஒரு விஷயத்த வெளிக்காட்டார். குலதெய்வ கோயில் வழிபாடு செய்யாமல் இருப்பாங்க. அப்போ இந்த ஒவ்வொரு பன்னெண்டு கிரகத்திலையும் பன்னெண்டு ராசி கட்டத்திலையும் ஒன்பது கிரகத்திலையும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எந்த கிரகம் நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகாம இருக்கோ, ஸ்டார் வந்து மூணு ஸ்டார் இருக்குங்க. அந்த மூணு நட்சத்திரத்திலையுமே ஒரு கிரகம் பயணம் பண்ணாம இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தோட பெயர் ஆகமி கிரகம். அடுத்த விஷயம், அந்த கிரகம் என்ன பாவகமா உங்க லக்னத்துக்கும் ராசிக்கும் வருகிறாரோ அந்த பாவகம் இயங்காது. அப்ப கிரகமும் இயங்காது, அந்த பாவகமும் இயங்காது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க மேஷத்துல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப சூரிய பகவான் இருக்கு. அப்ப கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துல ஒரு கிரகம், ஒரு சுக்கிர பகவானை கூட எடுத்துக்கலாமே நம்ம. இது சூரிய பகவான் நட்சத்திரம். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சொல்றது சூரிய பகவானுடைய ஸ்டார். ஆனா சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நட்சத்திரத்துல அவங்க பயணம் பண்ணலன்னா ரெண்டு ஏழு பாதிக்கப்படுது. இரண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், ஏழாம் இடங்கிறது களத்திரஸ்தானம். அப்ப குடும்ப வாழ்க்கையில வரக்கூடிய திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னா ஆணா இருக்குன்னா சுக்கிர பகவான் தான் மனைவி. திருமணம் லேட் ஆகும், தாமதமாகும், இல்லை இவருக்கே திருமணத்துல விருப்பம் இருக்காது, தட்டி கழிச்சுட்டே இருப்பார். ஒரு விஷயத்தை கிடைக்காம பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், எனக்கு பொருளாதாரம்னா உயிர்காரகம் பொருள்காரகம்னு ரெண்டு வீடு இயங்கும். ஒரு கிரகத்துக்கு ரெண்டு வீடு இருக்குங்க. சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் மட்டும்தான் ஒரு வீடு. கடகம் சந்திரனுடையது, சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு அதிபதி. மற்ற கிரகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வீடு இருக்கு. ராகுவும் கேதுவும் எந்த வீட்டுல உட்கார்றாங்களோ அந்த வீட்டோட ஆதிபத்திய பலனை எடுத்துக்குவாங்க. அப்ப இந்த கிரகங்களுக்குள்ளதான் நம்ம வந்து ஆகமி கிரகங்களை பார்க்க போறோம். ஸோ எந்த வீடு இயங்காம இருக்கு, எந்த நட்சத்திரம் இயங்காம இருக்கு, இதற்குண்டான வழிபாடு செஞ்சுதான் ஆகணும். அப்ப இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவங்க ஒரு சுக்கிர பகவான் சூரிய பகவான் நட்சத்திரத்தில் பயணம் செய்யல அப்படின்னா அவருக்கு அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமும் இரண்டு ஏழுக்குண்டான ஸ்தானமும் பாதிக்கப்படுது. அப்ப இவர் சூரிய பகவானை இயக்கி ஆகணும், சுக்கிர பகவானை இயக்கி ஆகணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கு உண்டான வழிபாடு முறையை அந்த கிரகம் ஜாதகத்துல எப்படி இருக்கு, பலமா இருக்கா, யோகம் தரும் இடத்துல இருக்கா, இல்ல அஷ்டமாதிபதியோடவோ பாதகாதிபதியோடவோ இல்ல ஆறுக்கு உண்டான கிரகத்தோடவோ விரையாதிபதியோடவோ ராகு கேதுக்களோடவோ மாந்தியோடவோ இணைஞ்சு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அது தாக்கத்தை கொடுக்கும். அப்ப திருமண வாழ்க்கைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கல்யாணமாயி வந்தாலும் ஒரு கிரகம் ஆக்டிவேஷன் ஆகாம இருக்கு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இணைவு இருக்காது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அதுவும் ஏன்டா கல்யாணத்தை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயும் வருவாங்க. இதுதான் ஆகமி கிரகம் பண்ணக்கூடிய வேலை.
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.